Welcome welcome welcome. பத்து நிமிஷத்துல மான்கறி பிரியாணி ரெடி. அது வரைக்கும் ஒரு ஷோ ஓட்டியா?
ஷோட்டில மாடே.
ஏ ஓட்டா ஓட்டா.
ஒரு போர் கொடுக்கிற போதை இருக்கே, போய் அந்த ரத்தம், அந்த சண்டை, திடீர்னு பீஸ், டெமோக்ரஸி எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டுல உட்காந்துட்டு தின்னுட்டு தூங்கிட்டே இருங்கண்ணா.
போய் போய்.
சிரிச்சிட்ட, எதுவுமே சரியாகலடே.
அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, ரத்த கலரி, ரவுடித்தனம் எல்லாத்தையும் இந்த நொடியோட விடுது. ஆனா எடப்பட்ட எங்க வாழ்க்கை அவளை கிட்டத்தட்ட ஒரு புத்தராகவும் என்னை கிட்டத்தட்ட ஒரு அரக்கனாகவும் மாத்திருச்சு.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போவாது.
நீ நிறைய ஆளை வச்சுட்ட பாரு.
இவ்வளவுதான். இதுதான்.
எப்போ வருவான்? எப்போ வருவான்?
சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்கடா.
மனுஷன் எல்லாரும் பல்சையும் பிடிச்சிட்டான். இன்னும் என்னென்ன ஆட்டம் ஆட போறானோ.
நாளை ஊரே கைகுட்டி.
தட்டுன பொழந்துரும், தட்டுன பொழந்துருச்சு, தட்டுன பொழந்துரும், தட்டுன பொழந்துருச்சு.
Can't a old man sleep peacefully?
ஒரு உண்மையான போர் வரணும்னு தான் காத்திருக்கோம். போய் சீக்கிரம் வர சொல்லு அந்த ஒருத்தனை.
அன்பு மவனே, Daddy is coming down.